நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இளைஞர்களின் நல்வாழ்வுக்காக திரு அவையிலே அழைக்கப்பட்டவர்தான் புனித donbosco. donbosco பத்தொன்பதாம் நூற்றாண்டில் துவக்க பகுதியில் வாழ்ந்தவர். தனது ஒன்பது வயதில் ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி நான்காம் ஆண்டு அவர் ஒரு கனவு கண்டார். அந்த கனவுதான் இளைஞர்களுக்கான பணிக்கான அவரது அழைத்தல் என்று நாம் கருதலாம். அந்த கனவில் சிறுவன் ஜானி போஸ்கோ ஒரு பரந்து விரிந்த புல்வெளியில் இளைஞர்கள் பலர் ஆடி பாடி விளையாண்டு கொண்டிருப்பதை பார்க்கின்றார். அவர்கள் அருகில் அவர் சென்றபோது அவர்கள் சற்று மாறி அன்பாக பேசிக்கொள்வதற்கு பதிலாக ஒருவரை ஒருவர் கெட்ட வார்த்தைகளால் பேசி திட்டி அடித்து கொண்டு சண்டையிடுகிறார்கள். இயல்பாகவே ஒரு பக்தியான ஒழுக்கமான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஜானி போஸ்கோவால் அதை சகித்து கொள்ள முடியவில்லை. அருகிலிருந்த ஒரு பிரம்பை எடுத்து அவர்களை அடிப்பதற்காக அங்கு பாய்ந்து செல்கிறார். அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்துவின் அன்பு கரம் அவரை தடுத்து நிறுத்துகின்றது. இயேசு அங்கு காட்சி தந்து, மகனே, அவர்களை அடியினால் அல்ல, மாறாக அன்பினால் நீ மாற்ற வேண்டும், திருத்த வேண்டும் என்று பணிக்கின்றார். இதை கேட்டவுடன் திகைத்து போய் சிறுவன் ஜானி போஸ்கோ இயேசுவிடம் கேட்கிறார், நான் ஒரு சிறுவனாயிற்றே, என்னால் இதை எவ்வாறு செய்ய இயலும் என்று கேட்கிறார். அந்த நேரத்தில் இயேசு அருகில் நின்ற தனது தாயை சுட்டி காட்டி, உனக்கு ஒரு ஆசிரியை தருகிறேன், அவர் உனக்கு எல்லாவற்றையும் கற்றுத் தருவார் என்று அன்னை மரியாளை சுட்டி காட்டுகின்றார். சிறுவன் ஜானி போஸ்கோ அமைதியாக அன்னை மரியாளின் அருகில் சென்றபோது அதுவரை அங்கு சண்டை போட்டுக் கொண்டிருந்த இளைஞர்கள் கொடிய விலங்குகளாக மாறுவதை பார்க்கின்றார். இதை பார்த்த அன்னை மரியாள் அவர்களை சுட்டி காட்டி, இந்த கொடிய விலங்குகளை நீ அமைதியான சாந்தமான செம்மறிகளாக மாற்ற வேண்டும், அதுதான் இந்த இளைஞர்களுக்கான உனது எதிர்கால பணி என்று அன்னை மரியாள் சுட்டி காட்டுகின்றாள். அந்த நேரத்தில் கண் விழிக்கிறார் ஜானி போஸ்கோ. இதை ஒரு சாதாரண கனவாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. மாறாக donbosco தனது வாழ்வில் பெற்ற ஒரு அழைத்தலாக கருதுகிறோம். ஏனென்றால் அது ஒரு முறை மட்டும் நிகழ்ந்த நிகழ்வு அல்ல. மாறாக தொன்போஸ்கோவின் வாழ்நாள் முழுவதும் மீண்டும் மீண்டும் பல முறை அதே நிகழ்வு நிகழ்ந்து அவர் திக்கற்ற ஏழை அநாதை இளைஞர்களுக்காக அழைக்கப்பட்டார் என்பதை ஆண்டவர் அந்த கனவு மூலமாக உறுதி செய்தார். தான் இளைஞர்களுக்காக பெற்ற அந்த அழைத்தலை donbosco தனது வாழ்நாள் முழுவதும் பற்றுறுதியுடன் கடைபிடித்தார். அதனால்தான் இன்று திரு அவையில் புனித donbosco இளைஞர்களின் வழிகாட்டியாகவும் தந்தையாகவும் திகழ்கின்றார்.